Tiruchengode அருகே உள்ள சுயம்பு மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழாவிற்கு மேளதாளங்கள் முழங்க இஸ்லாமியர்கள் சீர் சுமந்து வந்த சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் கொக்கராயன்பேட்டையில் உள்ள சுயம்பு மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ள நிலையில் முளைப்பாரி ஊர்வலத்துடன் இரண்டாம் கால பூஜைகள் நடைபெற்றன. இதையொட்டி அப்பகுதியில் உள்ள அல் முகமதியா ஜாமியா மஜிதீன் ஜமாத்தார் சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒரு லட்சம் ரொக்கமும் சீர்பொருட்களையும் கோயிலுக்கு ஊர்வலமாக எடுத்து சென்றனர்.
அனைவரும் மத நல்ல நல்லிணக்கத்தை கருதி ஒன்று கூடி இந்த நிகழ்ச்சியில் எங்கள் ஜமாத் சார்பில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை நாங்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இது இன்று நடப்பதல்ல, காலாகாலமாக பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இங்கே அனைத்து சமுதாய மக்களும் மாமா மச்சா என்று தான் நாங்கள் சொல்லி அழைத்து கொள்வோம். ஆனால் எங்கள் ஊரில் இது வரைக்கும் எந்த விதமான மத பிரச்சனையோ ஜாதி பிரச்சனையோ இது வரைக்கும் வந்ததாக கிடையாது. நாங்கள் இனிமேலும் வராது. எப்பவும் நாங்கள் இதே மாதிரி காலத்திற்கும் இப்படியே எங்களுடைய இது தொடரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இஸ்லாமியர் பொதுமக்கள் அனைவரும் நண்பர்கள், மாமன், மச்சான், தங்கை, அக்கா, அண்ணன், தம்பி அனைவரும் சீருடன் வந்து எங்கள் கும்பாபிஷேகத்தை சிறப்பித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று போல் என்றும் இருக்க வேண்டும் என்று வாழ்க வளமுடன். அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியோடு இருக்கணும், மத வேறுபாடு இன்றி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று வேண்டி இந்த நிதி நல்லிணக்கத்தை உருவாக்கி இருக்கிறோம்.